வணக்கம். ஏன் இந்த வணக்கம் பார்க்குறீங்களா? நம்ம இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட் டீம் பற்றி தான் இப்போ பேச போகிற வீடியோ. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்லேயே ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸாக வைங்க லிங்கை, சரிங்களா? சரி, okay. Indian cricket test cricket team சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டான இடத்த பிடிச்ச டீம் தான் வந்து இந்தியன் டீம். ஏன்னா போன டெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பையும் வந்து ஃபைனல் நம்ம டீம் தான் போச்சு. நம்ம டீம் தான் வின் பண்ண எல்லாமே நினச்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து எப்பவுமே வந்து டெஸ்ட்டில் கிரிக்கெட்டில் ஜென்ரலாகவே இந்திய அணி ஸ்ட்ராங்கான தான். ரீசெண்டாக இதில் வந்து கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் நல்லா ஸ்ட்ராங்கு, அதுதான் சொல்லலாம். ஆனால் நியூசிலாந்து கிட்ட நம்ம இந்தியாவிலே வந்து ஒயிட் வாஷ் ஆனாங்க. அதுவும் ஒயிட் வாஷ் ஆகாமல் ரொம்ப படுதோல்வியெல்லாம் பார்த்தோம். இந்த மாதிரி இருக்கும்போது ஆஸ்திரேலியாவில் இப்போ போய் ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் வின் பண்ணாங்க பும்ரா கேப்டன்சியில். அடுத்து மறுபடியும் ரோஹித் சர்மா கேப்டன்சியில் தோக்குறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து டெஸ்ட் மேட்ச்னா அஞ்சு நாள்லாம் போய் ட்ராவே ஆகும் மேட்ச், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அஞ்சு நாள் பத்தாது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி முடியறத பார்த்தா இது அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான அந்த ஒரு பிராண்டே வந்து இழக்குதா இந்திய அணி? ஏன்னா ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ்லாம் அப்படி தான் ஒரு ஒரு காலத்தில் வந்து கிரிக்கெட்டில் வந்து ஜாம்பவான் அணினா வெஸ்ட் இண்டீஸ் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிஃபைர்லேயே அவங்க வரமாட்டாங்க, வேர்ல்டு கப் குவாலிஃபைர்லேயே வரமாட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேயே வந்து இன்றைக்கி பெரிய இடத்துலலாம் இல்லை அவங்க. ஸோ அந்த மாதிரி பின்னோக்கி போயிட்டாங்க. அந்த மாதிரி இந்திய அணியும் ஆகுமோ அப்படின்ற பயத்தில் நிறைய பேர் கேள்விக்குறியில் இருக்காங்க. ஆக்சுவலாக தப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேனுங்களுக்கு, குறிப்பாக பேட்ஸ்மேனுங்களுக்கு வந்து நாடி நரம்பு ரத்தம் சதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட் ஊறி போயிருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டெஸ்ட் மேட்ச் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டி டுவெண்ட்டி இருபது ஓவர் தான். டெஸ்ட் மேட்ச்ன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் அஞ்சு நாள் உங்கள் இன்னிங்ஸை ஃபுல்லாக ஆடினா கூட நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஆடலாம். விக்கெட் விடாமல் அஞ்சு நாள் தொடர்ந்து நீங்கள் உங்கள் இன்னிங்ஸ் ஆடுறீங்கன்னா கூட நீங்கள் ஆடலாம். இதுதான் டெஸ்ட் மேட்ச், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரு நாளைக்கு தொண்ணூறு ஓவர் போடப்படும். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலை விட அதிகமாக ரன் அடிச்சிட்டு இருக்காங்க. பத்து ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது ரன் அடிக்கிறாங்க. T twenty one day one day கூட பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் அடிப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து டி டுவெண்ட்டி ஐடியாவில் ஆடுறாங்க இவங்க அப்படின்றதா பேசப்படுது. உங்களுக்கே தெரியும், நம்ம ராகுல் டிராவிட் அவர்கள்லாம் வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடும்போது அவர் பீரியடில் வந்து ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னா வந்து அக்தர், பிரத்லி இவங்களெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்தர்லாம் சும்மா அப்படியே ஜக்கு ஜக்கு இந்த அந்த அந்த முடியெல்லாம் தூக்கி தூக்கி அப்படியே ஓடி வருவார். வந்து சும்மா அப்படி போட்டு அந்த மாதிரி அப்படியே நாக்கு தள்ள தள்ள பாவம். ஏன்னா ஒரு அவ்வளோ ஸ்பீடில் ஓடி வந்து நூற்றி அறுபது கிலோமீட்டரில் போடுவார் பாலை, சரிங்களா? நம்மால் இருக்கல டிராவிடு, அப்படியே வைப்பார் பேட்டை, ஒரே ஒரு ஸ்ட்ரோக் அப்படியே வச்சு பால் எங்கேயும் நவராது, மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு அடி தூரத்தில் அப்படியே நிற்கும். அக்தர் பாப்பார், யாரா அந்த மனுஷன் என்ன ஸ்பீடில் வந்து பாலை போட்டால் சும்மா ஏதோ நாய்க்குட்டி பூனைக்குட்டி மாதிரி பாலை அப்படியே ஸ்ட்ரோக் வச்சு நிறுத்தி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து அப்படி தான் ஃபேஸ் பண்ண டெஸ்ட் மேட்ச்சில். அப்போ என்னன்னா அந்த வேகப்பந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கே வந்து ஒரு இதாகிடும், ஒரு என்ன சொல்கிறது, ம மன உறுதி வந்து குறைஞ்சிடும். என்னடா நம்ம இவ்வளோ ஸ்பீடு போட்டால் போட்டாலும் ஸ்ட்ரோக் தானே வைக்கிறாங்க, அப்போ ஸ்பீடை கம்மி பண்ணி ஸ்லோவாக லூஸ் பால் போடலான்னு போடுவோம், அப்போ வந்து அடிக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம ராகுல் டிராவிட் மற்றும் விவிஎஸ் லக்ஷ்மன், ஏன் டென் சச்சின் டெண்டுல்கர், கங்குலி கூட இதை தான் பண்ணாங்க. ரொம்ப முடியாத பால்லாம் ஸ்ட்ரோக் தான் வைப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று, இப்போ வந்து சமீபமாக இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் வந்து டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம பார்க்குறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஆஸ்திரேலியன்ஸ் வந்து அதிகமாக வந்து பவுன்சர் பால் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பிச்சுகளும் வந்து அவங்களுக்கு அந்த சாதகமாக இருக்கும், பவுன்ஸுக்கு சாதகமாக இருக்கும். இதே எக்ஸாம்பிள் நம்ம ராகுல் டிராவிட் அவர்களுக்கு வந்து பவுன்ஸ் பால் வந்து என்ன தெரியுங்களா பண்ணுவார், இப்படி தான் வரும். பவுன்ஸ் பால்னா ஃபேஸுக்கு வரும், தலைக்கு வரும், ஷோல்டர் வரைக்கும் வரும். இந்த இப்படின்னு வரும் பால் பாட்டு போவோம். பேட்டை கூட தூக்க மாட்டார். பேட் வந்து அவருடைய இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப் ஏரியாவுக்கு மட்டும் தான் பேட்டு. இவ்வளோ ஹைட்டில் வந்தால் பேட்டே தூக்க மாட்டார். நீ போடு பவுன்சர், நான் அப்படி ஒதுங்கி விட்றோம், பாட்டு சரக்குன்னு கிராஸ் பண்ணி போவோம். கரெக்டுங்களா? எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம ஜாம்பவான்கள் டெண்டுல்கர் ஆகட்டும், கங்குலி ஆகட்டும், இவர் டிராவிட் மற்றும் விவிஎஸ் லட்சுமண், ஏன் ஷேவா கூட பார்த்தீங்கன்னா ஒன் டேல மட்டும்தான் பவுன்ஸ் பால் வந்து இப்படி அந்த ஸ்கொயர் கட் மாதிரி பண்ணி விடுவாரே தவிர டெஸ்ட் மேட்ச்சில் பெருசாக ரிஸ்க் எடுத்து அடிக்க மாட்டார். அடிப்பார், பட் அந்த அளவுக்கெல்லாம் வந்து பவுன்ஸ் பாலை ஃபுல்லாக ஃபேஸ் பண்ண அட்டன் பண்ண மாட்டார். ஆனால் இப்போ இருக்க சின்ன பிளேயர்லேருந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ ஹைட் ஒரு பால் கூட பேட்டை தூக்கி ஸ்ட்ரோக் வைக்கிறாங்க. ஏன்யா எதுக்கு? ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸு எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் தான் பால் எல்லாமே. பிச்சும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல பவுன்சர் பால் தான் வரும். ஸோ நீங்கள் இவ்வளோ ஹைட்டாக அந்த ஸ்ட்ரோக் வச்சு என்ன பண்ண போகிறீங்க? என்ன அவார்டு கொடுக்க போகிறாங்களா? ஹைட்டான பால் ஸ்ட்ரோக் வச்சிட்டாரு இவருக்கு அவார்டு கொடுன்ட்டு. ஆ இல்லை, இது கோச் சரி கிடையாதா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் ஆட்டம் நம்ம செகண்ட் இன்னிங்ஸ் இந்தியன் டீமில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தப்பு தப்பாக பவுன்ஸ் பால் ஸ்ட்ரோக் வச்சு அவுட் ஆகுறாங்க. பவுன்ஸ் பால் ஸ்ட்ரோக் வைக்கிறாங்க கேட்ச், பவுன்ஸ் பால் ஸ்ட்ரோக் வைக்கிறாங்க கேட்ச். அஸ்வின்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் பவுன்ஸ் பால் அது லெக் சைடில் போகுது. அடிக்கிறதுனா ரிஷப் பந்த் அடிப்பார் பாருங்க, அந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்வைப் பண்ணி நல்லா அடிக்கணும். இவ்வளோ லைட்டாக இப்படி வச்சா என்னமா ஆகும்? கீப்பர் கேட்ச் தான் போகும். அதெல்லாம் ரீப்ளே பார்க்கும்போது காமெடி. நான்லாம் சொல்லிடுங்களா, நான்லாம் வந்து கிரிக்கெட்டில் பெரிய ஜாம்பவானோ பெரிய வந்து ஜீனியஸ்லாம் கிடையாது. நான் ஜஸ்ட்டு நம்ம என்ன தெரு ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டர் சொல்லுவாங்களா அவ்வளோதான் நம்மளாம், சரிங்களா? நானும் பெருசாக அந்த நான் சொல்கிற மாதிரி டிராவிட் மாதிரிலாம் ஆடுறவங்களாம் கிடையாது. சுற்றி ஆடுறது அந்த மாதிரி அது எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் தான் ஆடுவோம் வச்சுக்கலாம் நம்ம ஊரில். பட் நான் என்ன சொல்ல வரேன், இவ்வளோ ப்ராக்டிஸ், இவ்வளோ ட்ரைனிங்கு, இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு அவ்வளோ தூரம் போய் ஆடுறீங்க, உங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லையான்னு நான் கேட்குறேன். நான் சே ஃபேனாக கேட்குறேன், ஒரு ரசிகராக கேட்குறேன், சரிங்களா? ஸோ எனக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது.
ஆ நீங்கள் நீங்கள் எல்லாம் வந்து பெருசாக யாருமே ஃபாலோ பண்ண வேணாங்க. நம்ம டிராவிட் அண்ணன் ஆடுறதெல்லாம் வீடியோ போட்டு பாருங்கள். அவர் எப்படி டெஸ்ட் மேட்ச்சில் பவுன்ஸ் பால் ஆஸ்திரேலியாவில் எப்படி அட்டன் பண்ணியிருக்காரு, சச்சின் டெண்டுல்கர் எப்படி அட்டன் பண்ணியிருக்கலாம் பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏன் நிறைய மேட்ச், சில மேட்ச்சு நம்ம டெண்டுல்கர் அவுட்டே பார்த்துருப்பீங்க. பவுன்ஸ் பால் வரும். ஆக்சுவலாக பேட்டே பார்த்தீங்கன்னா கீழே தான் வச்சுன்னு இருப்பார். பேட்டை வந்து ஃபுல்லாலாம் தூக்கி இருக்க மாட்டார், இப்படி தான் வச்சிருப்பார் பேட்டை. வெறும் அவர் லைட்டாக தான் ஒரு ஸ்டொமக் ஹைட்டுக்கு மட்டும் தான் பேட்டை தூக்குவார் டெண்டுல்கர். ஆனால் பார்த்தீங்கன்னா பால் இங்கே ஷோல்டரில் டிப்பாகி போகும், ஷோல்டரில் ஜெர்சியில் பட்டு போகும். அதுக்கு விக்கெட் கொடுத்துருப்பாரு ஸ்டீவ் பக்னர் அம்பையர், அது வெஸ்ட் இண்டீஸ் அம்பையர் அவர். ஸோ புரியுதுங்களா? பேட்டு தூரமாக இருக்கும், அப்படியே க்ளீனாக தெரியும். ஆனால் அதுக்கு அப்போல்லாம் வந்து ரிவ்யூ கிடையாது இல்லை, சிரிச்சினே போவார் டெண்டுல்கர். அதுதான் வந்து அந்த அம்பையருக்கு பண்ண அசிங்கம் அது. ஸோ அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து பவுன்சர் பாலை ஸ்ட்ரோக் வைக்காதீங்க, பேட்டை தூக்கவே தூக்காதீங்க. டிராவிட் கேமை பாருங்க, அவர் சூப்பராக அட்டன் பண்ணியிருப்பார். பவுன்ஸ் பாலெல்லாம் வந்து மிஸ் பண்ணுவார், அதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு ஒன்றும் பால் கவுண்ட் இல்லை, இருபது ஓவர் மேட்ச் முடிய போகிறதில்ல, ஐம்பது ஓவர் முடிய போகிறதில்ல, சரிங்களா? இந்த மாதிரி சில விஷயம் இது வந்து கோச் தான் வந்து இதுக்கு பொறுப்பேற்றணும். இவர் திருப்பி திருப்பி அதான் குரங்கையில் பூமாலை மாதிரி இந்தியன் டீம் குத்து வச்சுக்கிறாங்க கௌதம் கம்பீர் கிட்ட. அது என்னத்தை பண்ண போகிறதுன்னு தெரியல, அடுத்து வர டெஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. கருத்து இல்லை, நம்மளோட ரிவ்யூ, சரிங்களா? நான்லாம் நைன்த்து படிக்கும்போது ஸ்கூலில் வந்து கிரிக்கெட் டீம் செலெக்ஷன் நடக்குது, கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடி சார் வந்து அந்த நெட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. போலிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், போலிங் போடுங்க, பேட்டிங் பண்ணுறோம் பேட்டிங் பண்ணுங்கன்ட்டு பேடெல்லாம் கட்டி க்ளோலாம் போட்டுட்டு பால் வந்தது மீடியமாக ஸ்லோவாக தான் வந்து ஷார்ட் பிச்சு பால் சும்மா சர்ன்னு சுற்றுன நெட்டு உள்ளே செம்ம ஷாட்டு. ஆ பார்த்தாரு பிடி சார், தம்பி வா அங்கே அப்படி இந்த பக்கம் இல்லை அப்படின்னாரு. பார்த்தா இதுக்கு இதே மாதிரி ஷார்ட் வச்ச லைனாக நம்ம நண்பர்கள் மச்சான் நம்மளாம் செலக்டரா சூப்பராக நியூ செம்ம தூக்கி வச்சு அது சிக்ஸ் போயிருக்கும், நான் வச்சது எப்படி ஒன் பவுன்ஸ் போரு அந்த மாதிரி பேசின்னு இருக்கோம். போலர் ரொம்ப கண்ணை மூடி இருந்து நம்ம அடி இருந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் ஸ்ட்ரோக் வைக்கிறது, கவர் டிரைவ் தள்ளி விடுறது, இவங்கள வந்து இன்னொரு சைடில் நிற்க வச்சார் பிடி சார், சரியா? நான் நினச்சேன் பாரு அவங்களாம் டொக்கு வைக்கிறான்ட்டு அவங்களாம் ஓர வச்சிட்டாங்க நம்ம தான் அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ணார், எல்லாம் முடிஞ்சிச்சா? முடிஞ்ச உடனே எங்களெல்லாம் பார்த்து நீங்களாம் இன்னொரு முறை இந்த கிரிக்கெட் ஆடுற பக்கமாக வராதீங்க, ஓடி போயிடுங்கன்ட்டாரு. சார் என்ன சார்? அதான், அதாவது கிரிக்கெட் அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கவர் டிரைவ் ஆடுறதும் டிஃபென்ஸ் பண்ணி ஆடுறதும் தான் ஃபஸ்ட்டு கேமேமா. நம்ம எடுத்த உடனே தூக்கி தூக்கி சுற்றுறோம், அதான் சிக்ஸ் அடிக்கிறோம் ஃபோர் அடிக்கிறோம் அப்படி கிடையவே கிடையாது. டிஃபென்ஸ் பண்ணணும், கவர் டிரைவ் ஆடணும். இது தெரிஞ்சாலே வந்து மற்ற கேம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்றதான் கேமே. சரிங்களா? ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் படி இதை நான் சொல்கிறேன். ஸோ டெஸ்ட் மேட்ச்சுக்கு ரொம்ப முக்கியம் வந்து டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க யாருமே டிஃபென்ஸ் ஆடல. அதை தான் இந்த என்னோடய ஃப்ளாஷ்பேக் மூலமாக உங்களுக்கு சொன்னது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.